24 மனை தெலுங்கு செட்டியார்கள் பேரவையின் ஐம்பெரும் விழா. 24 மனை தெலுங்கு செட்டியார் பேரவை மற்றும் தேசிய செட்டியார்கள் பேரவை நிறுவன தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா, மாநில பொதுச் செயலாளர் சுப்பிரமணிய தென்னவன், மாநில தலைவர் தமிழ்ச்செல்வன், மாநில பொருளாளர் ராஜசேகரன், மாவட்ட தலைவர் சிவகுமார், முதன்மை செயலாளர் கோவிந்த மணி, தலைமை நிலைய செயலாளர் மோகன், தேசிய தலைமை நிலைய செயலாளர் ரகுபதி, மாவட்ட செயலாளர் டைமண்ட் ராஜா, மாவட்ட பொருளாளர் நே ராஜா, மாவட்ட நிர்வாகிகள், இளைஞர் அணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் சங்கம் சார்பாக தனி கட்சி துவங்குவது என்றும் வருகின்ற 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நிறுவன தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா அவர்களை போட்டியிட வைத்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.